அனைவருக்கும் வணக்கம். நான் தேவதாசன் கமலதாசன். யாழ் மாநகர சபை தேர்தலிலே ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி சார்பிலே இருபத்தஞ்சாம் வட்டாரத்திலே ஜே எண்பத்தொன்று, ஜே எண்பத்தி மூன்று கிராம சேவையாளர் பிரிவுகளை உள்ளடக்கிய கொட்டடி கோட்டை பிரிவிலே தேர்தலிலே களமிறங்கி இருக்கின்றேன். நாங்கள் மக்களுக்கு சேவை செய்வதற்காகத்தான் இந்த தேர்தலிலே நிற்கின்றோம். பல சேவைகளை செய்திருக்கின்றோம். எமது வட்டாரத்திலே ஒரு தனியொரு நபராக, அது மாநகர சபை உறுப்பினராகவும் இல்லை, வேறு எந்த உறுப்பினராகவும் இல்லாமல் தனியொரு உறுப்பினராக நின்று கௌரவ அமைச்சர் அவர்களுடைய கவனத்துக்கு எங்களுடைய கிராம மக்களுடைய தேவைகளை கொண்டு சென்று கௌரவ அமைச்சர் முன்னாள் அமைச்சராக இருந்த காலப்பகுதியிலே அவரை நேரடியாக எமது கிராமத்துக்கு பலமுறை வரவழைத்து தேவைப்பாடுகளை, கிராம மக்கள் விடுக்கின்ற தேவைப்பாடுகளை அவரிடம் நேரடியாக மக்களிடம் கொண்டு சேர்த்து பல வேலை திட்டங்களை செய்திருக்கின்றோம். உதாரணமாக சொல்ல போனால் பாரிய அளவு மைதானம் எங்களுடைய பிரதேச செயலம் யாழ் பிரதேச செயலகத்துக்குள்ளே இருக்கின்ற Thuraiyappa stadium, Navanthurai Saint Mary's, Saint Nicholas கிரவுண்டுகளுக்கு ஒப்பான அளவு மைதானத்தை கொட்டடி முத்தமிழ் கிராமத்திலே அந்த இளைஞர்களுக்காக மிக பிரமாண்ட முறையிலே ஆயிரத்தி எண்ணூறு லோட் டிப்பர் மண்ணை பறித்து அதை திறப்புழா செய்து எமது கட்சி சார்பிலே பல விளையாட்டுப் போட்டிகளை நாங்கள் அங்கு செய்திருக்கின்றோம். மேலும் கற்குளம் கிராம விளையாட்டு மைதானத்துக்கு ஆவணங்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். பல எத்தனையோ வருடங்கள் இல்லாத ஆவணத்தை கௌரவ அமைச்சர் அவர்கள் நேரடியாக வந்து அதை துறைசார் அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தி ஆவணத்தை பெற்றுக் கொடுக்கின்ற கொடுத்திருக்கின்றோம். எமது வட்டாரத்தில் இருக்கின்ற சகல விளையாட்டு கழகங்களுக்கும் விளையாட்டு உபகரணங்களை வழங்கி வைத்து வழங்கி வைத்திருக்கின்றோம். மற்றும் பல வடிகால்களை நாங்கள் தேவையின் நிமித்தம், அது மாநகர சபை அவர்களுடைய ஊழியர்கள் பற்றாக்குறை காரணமாக தனியார் ஊழியர்களை நாங்கள் வரவழைத்து நாங்கள் பல வடிகால்களை துப்புரவு செய்திருக்கின்றோம், குளத்தை துப்புரவு செய்திருக்கின்றோம். எங்களுடைய வட்டாரத்தில் இருக்கின்ற சகல குழந்தை பிள்ளைக்கு கூட அந்த நிகழ்வுகள் தெரியும். நாங்கள் இதில் எல்லாத்தையும் தேர்தலுக்காக நாங்கள் செய்யவில்லை, மக்களின் அடிப்படை தேவைகளை கருத்தில் கொண்டு செய்த நாங்கள். இன்று தேர்தல் வந்த கையோடு சொல்லுவார்கள், மலைக்கு புத்துகளிலே முளைக்கின்ற காளான்கள் போல் பலதரப்பட்ட கட்சிகளிலிருந்து கிராமத்துக்கே மக்களுக்கு அறிமுகம் இல்லாத நபர்கள் நாங்கள் வந்தால் அதை செய்வோம், நாங்கள் வந்தால் இதை செய்வோம் என்று புதுவித ஆசைகளை சொல்ல போனால் ஒரு குழந்தை பிள்ளை சாப்பிடாம அடம் பிடிக்கும், அந்த குழந்தை பிள்ளைக்கு வானத்து நிலாக்களை காட்டுவின அம்மாக்கள், நீ சாப்பிடம்மா, நான் அதை பிடிச்சி தருவேன் பிடிச்சி தரணும். அதுவும் ஆசையில அம்மா நிலாவை பிடிச்சி கைக்கு தரப்போறான்ற காரணத்தால அந்த பிள்ளையும் சாப்பிட விருப்பம் இல்லாட்டி கூட சாப்பிடும். அதே மாதிரி எங்களுடைய வட்டாரத்திலே ஒரு சில பேர் உள்ளூராட்சி அதிகார சபையிலே ஒரு உறுப்பினராக இருந்து செய்யக்கூடிய வேலை திட்டங்களை சொல்லாமல் அவர்களுக்கு ஆசை வார்த்தைகளை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து செய்ய வேண்டிய வேலைகளை இவர்கள் மாநகர சபை உறுப்பினராக வந்தால் செய்வோம் என்று சொல்கிறார்கள். வீட்டு திட்டம் கொடுப்பார்களாம், காணிகளை பெற்றுக் கொடுப்பார்களாம், பெண் தலைமை குடும்பங்களுக்கு வாழ்வாதாரத்தை பெற்றுக் கொடுப்பார்களாம். எங்களிடம் பல அம்மாக்கள் பல சகோதரிகள் நாங்கள் போனாலும் கேட்டார்கள், தம்பி நீங்க எவ்வளவு அபிவிருத்திகளை கௌரவ அமைச்சர் அவர்களால் செய்திருக்கின்றீர்கள், ஆனால் இன்று வந்து சொல்லுகிறார்கள் வீட்டு திட்டம் தருவோம், வாழ்வாதாரம் தருவோம், எங்களுக்கு வாக்கை போடுங்கள் என்று சொல்கிறார்கள் என்று. நான் அவர்களுக்கு சொன்னேன், அம்மா அது பாராளுமன்ற உறுப்பினர்கள் செய்கின்ற வேலை திட்டங்கள் அதுகள், இவர்களுக்கு அரசியல் அனுபவமோ அதனுடைய விளக்கங்களோ காணாது. இப்படிப்பட்டவர்களை கட்சிகளிலே வேட்பாளராக இறக்கியிருக்கிறார்கள். அவர்கள் அதை பற்றி பூரண ஒரு தெளிவில்லாமல் அம்மா அந்த கிராமத்திலே அவர்களுக்கு ஆசை வார்த்தைகளை கூறி தங்களுடைய வாக்குகளை அவர்கள் பெறுவதற்காக முழு முயற்சியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றை மட்டும் தெரிந்து வாக்களியுங்கள். இங்கிருக்கின்ற வாக்காளர் பெருமக்களே, நான் என்னுடைய வட்டாரம் என்ற காரணத்துக்காக சொல்லவில்லை. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆட்சியிலே யாழ் மாநகர சபை செய்த சேவைகளை நினைத்து பாருங்கள். உதாரணத்தை சொல்ல போனால் வடக்கிலே முதல் முதலாக மக்களின் தேவைகள் வியாபார வர்த்தக நிலையங்கள், பாரிய வர்த்தக நிலையங்கள் எத்தனையோ வடக்கிலே தீயணைப்பு இல்லாமல் அழிந்து அவர்களுடைய கோடி சொத்துகள் அழிந்த வரலாறுகள் இருக்கின்றன. அதுகளை முன்னுதாரணமாக கொண்டு ஈழ மக்கள் ஜனநாட்சி காலத்திலே யாழ் மாநகர சபையிலே முதல் முதல் தீயணைப்பு சேவையை உருவாக்கினார்கள். அது மட்டுமல்ல, யாழ் மாநகர சபையிலே நானூற்றி இருபது அவர்களுக்கு வேலை வெற்றிடங்களை நிரப்பி கொடுத்தார்கள். இன்று பண்ணையிலே நான் நினைக்கின்றேன் வடக்கிலே மிகவும் சனங்கள் கூடிய ஒரு சுற்றுலாவியல் வந்து பார்க்கின்ற இடமாக கோட்டைக்கு பக்கத்திலே ரவுண்ட போட்டு பக்கத்திலே பண்ணை பூங்கா அமைந்திருக்கின்றது. அந்த பூங்காவிலே நான் நினைக்கின்றேன் இரவு பதினோரு மணி வரைக்கும் மக்கள் குழந்தைகள் எல்லாருமே வந்து தங்களுடைய குடும்பத்தோடு பொழுத கழிக்கின்றார்கள். அந்த பூங்காவை மரம் நட்டு அந்த மரத்தை முதல் முதலாக தண்ணி ஊற்றி வளர்த்தது கௌரவ அமைச்சரும் அப்போது யாழ் மாநகர சபை முதல்வராக இருந்த யோகேஸ்வரி பத்மராஜ அம்மாவும் தான். அது போன்றுதான் நூல் நிலையம் புனரமைத்து கொடுத்தோம். துரையப்பா ஸ்டேடியம் இளைஞர்கள் விளையாட்டுக்காக புனரமை கொடுத்தோம். மூன்று மன்னர்கள் எங்களுடைய அடுத்த சந்ததிகள் தெரிந்து கொள்ளணும் என்றதுக்காக தமிழ் மன்னர்கள் எல்லாரும் தமிழ் தேசியம் பேசுகிறார்கள். எந்த ஒரு சபையிலையும் எங்களுடைய தமிழர்களுக்கு கொண்டு நிலையான ஒரு சிலையை இவர்கள் அமைத்திருக்கிறார்களா? இல்லை. காரணம் என்றால் வாயால மட்டும்தான் தேசியம் பேசுவார்கள். ஆனால் எங்களுடைய கட்சி தமிழனுக்கு ஒரு பழைய வரலாறை தெரியப்படுத்த வேணும், எதிர்கால சந்ததிக்கு தெரியப்படுத்த வேணும் என்று சொல்லி மூன்று மன்னர்களோட சிலையை இந்த மணிக்கூட்டு கோபுரத்தில் அருகாமையிலே அமைத்தார்கள். அதே மணிக்கூட்டு கோபுரம் யுத்தத்தால சிதைவடைந்து கிடந்தது. அந்த மணிக்கூட்டு கோபுரத்தை கூட எங்களுடைய ஆட்சி காலத்திலே மிளிர வைத்தோம். இன்று ஒவ்வொரு வருட பிறப்புக்கும் அந்த மணிக்கூட்டு கோபுரத்தில்தான் வருட பிறப்பு கூட ஒரு வான வேடிக்கையாக சகல அதிகாரிகள் முன்னிலையும் வருடத்தை பிறப்பை வரவேற்கின்றோம். அந்த மணிக்கூட்டு கோபுரத்தை கூட ஒழுங்கமைத்து நாங்கள். மற்றும் துரையப்பா ஸ்டேடியம் விளையாடுக்கு உகந்ததாக இல்லாமல் இருந்த நேரத்திலே பல கோடி ரூபாய் செலவிலே புல்லுகளை வளர்த்து அதுக்குரிய நீர்ப்பாசன வசதிகளை ஏற்படுத்தி அதை மெருகூட்டினவர்கள் இந்த ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி யாழ் மாநகர ஆட்சி காலத்திலே. மற்றும் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த போதனா வைத்தியசாலையை படித்து அவர்கள் தங்கும் விடுதி இல்லாமல் ஒரு அவர்கள் தனியார் விடுதிகளிலே பாரிய பண செலவுகளை செய்து தங்கியிருக்கின்ற போது கௌரவ அமைச்சருடன் அப்போதைய யாழ் பல்கலைக்கழக பீடாதிபதி அவர்கள் வந்து போதனா வைத்தியசாலைக்கு அருகிலே தற்போது அங்காடி கடை இருக்கிறதுக்கு பக்கத்திலே இருக்கின்ற யாழ் மாநகரசபைக்குரிய நிலத்தை எங்களை பல்கலைக்கழக மாணவர்களுக்கு தாங்கள் மருத்துவ மாணவர்கள் அதிலே தங்கும் விடுதிகள் அமைத்து அவர்கள் தங்குவதால் அவர்களுடைய செலவுகள் குறையும், தூரத்திலிருந்து வருகின்ற அந்த நேரம் மிச்சமாகும். அதனால் போதனா வைத்தியசாலைக்கு அருகாமலேயே நாங்கள் ஒரு ஒரு பதினோரு மாடி கட்டிடத்தை அமைத்து அவர்களுக்கு தனித்தனி தங்கும் விடுதிகளை அமைத்து கொடுக்க உதவி செய்ய செய்யுங்கள் என்று கேட்ட தருணத்தில் எந்தவித மறுப்பும் தெரிவிக்காமல் அந்த நேரம் யாழ் மாநகர ஆட்சி காலம் எங்களுடைய ஈழ மக்கள் ஆட்சி காலத்தில் இருந்தபடியால் உடனடியாக அந்த நிலம் யாழ் பல்கலைக்கழக மருத்துவபுர மாணவர்களுக்கென அமைச்சரும் கௌரவ முதல்வர் அவர்களால் உடனடியாக ஒப்பந்தம் எழுதி வழங்கப்பட்டது. அதுபோன்றுதான் கச்சேரிக்கு முன்னாலே இருக்கின்ற சிறுவர் பூங்கா உங்களுக்கு தெரியணும். சிறுவர்கள் இளைஞர்கள் கருத்தில் அவர்கள் எதிர்காலத்தை கொண்டுதான் ஈழ மக்கள் ஆட்சி காலத்திலே பல வேலை திட்டங்கள் செய்திருக்கின்றோம்.
கச்சேரிக்கு முன்னால் யாழ் பிரதேசத்துக்கு அருகாமையில் இருக்கின்ற ஓல்பாக் என்ற பூங்கா தெரிந்திருக்கும் உங்களுக்கு, வெறும் காடாகத்தான் காட்சி கொடுத்தது. அதை இளைஞர்கள் குழந்தைகள் விளையாடி மகிழணும் என்ற காரணத்துக்காக சிறுவர் பூங்காவாக மாற்றினது நம்மளுடைய ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆட்சி காலத்தில் தான். அதுபோன்று அதுபோன்றுதான் இந்த தற்போது யாழ் புதிய மாநகர சபை கட்டிடம் கட்டி இன்று அது திறப்புவிழா காணுகின்ற நேரத்திலே காத்திருக்கின்றது. அந்த மாநகர சபை கட்டிடத்தை கூட கௌரவ அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தா ஐயா அவர்கள் தான் மத்திய அரசோடு கதைச்சு மாநகர சபைக்குரிய அத்திவாரத்தை போட்டார். அத்திவாரத்தை போட்டவர் அமைச்சர். அதை திறப்புவிழாவுக்கு வருகை வந்து அது வேலை திட்டங்களை செய்தவர் ஆட்சி மாற்றத்தின் பின் வேறொரு அமைச்சர். ஆனால் இன்று நான் நினைக்கின்றேன் வார பத்தாம் மாசம் மட்டும் திறப்புவிழா செய்வோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அந்த அறிவிப்பிலே ஆட்சியில் இருப்பவர்கள் வருவார்கள். ஆனால் அதுக்கு அடித்தளம் போட்டது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆட்சி காலத்திலே. மற்றது இன்று திருவள்ளுவர் அரங்கம் என காட்சி கொடுக்கின்றது நூல் நிலையத்துக்கு அருகாமையிலே. அந்த அரங்கத்தை யாழ் மாநகர ஆட்சி காலத்திலே இந்தியா இந்தியா கௌரவ அமைச்சர் அவர்கள் அமைச்சராக இருந்த காலத்திலே இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இந்திய அரசாங்கத்திடம் ஐம்பதாயிரம் வீட்டு திட்டத்தை பெறுவதற்காக சென்ற வேளை இந்த யாழ் நகரத்திலே ஒரு யாழ் மத்திய கலாச்சார நிலையம் என்ற ஒன்றை நீங்கள் நிறுவ வேணும். எங்களுடைய போராட்டத்தால் யாழ் மாநகர சபையிலே அவ்வளவு நிதி இல்லை, நீங்கள் அதை நிதி மூலமாக புனரமைத்து தாருங்கள் யாழ் மாநகர சபைக்கென்று. அந்த மத்திய கலாச்சார நிலையமும் கௌரவ முன்னாள் முதல்வர் யோகேஸ்வரி பத்மராஜா அம்மா, கௌரவ அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தா ஐயா அவர்கள் மற்றும் இந்திய உயர் அதிகாரிகள் எல்லாரும் வந்து ஒப்பந்தம் செய்தவர்கள் அந்த கட்டிடத்தை தாங்கள் கட்டித்தாரதாக. அதுக்கு அடி அத்திவாரம் போட்டது கூட ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆட்சி காலத்திலே. ஆனால் இன்று ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆட்சி மாநகர சபையிலும் இல்லை, மத்திய அரசிலேயும் இல்லை என்ற காரணத்துக்காக யாழ் மத்திய கலாச்சார நிலையத்தை திருவள்ளுவர் கலாச்சார மன்றம் என்ற பெயர் மாற்றினார்கள். ஆனால் எங்களுடைய அமைச்சர் மத்தியில இருந்திருந்தால் இந்த பேர் மாற்றத்துக்கு சம்மதிச்சிருப்பாரா? ஆனால் இல்லை. காரணம் என்ன? வடக்கிலே யாழ்ப்பாணத்திலே நாலு புது முகங்களை அனுப்பினீர்கள், அபிவிருத்தி நாயகனை புறக்கணித்தீர்கள். அதனால் இன்று செய்வதறியாது பல பேர் தங்களுடைய கோரிக்கையை எந்த அலுவலகத்தில் கொண்டு கொடுக்கிறது, யார் தங்களுடைய கோரிக்கையை உடனடியாக தீர்ப்பார்கள் என்ற அலைந்து திரிகின்ற நிலைமையிலே நாங்கள் காண்கின்றோம். நேர அன்பான வாக்காளர் மக்களே, நான் யாழ் யாழ் மாநகர சபையிலே ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி சேவைகள் செய்ததை மட்டும் சொல்லவில்லை.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியிலே ஊர்காவற்துறை பிரதேச ஆட்சி செய்தார்கள், வேலணை பிரதேச ஆட்சி செய்தார்கள், நெடுந்தீவு பிரதேச ஆட்சி செய்தார்கள். அவர்கள் ஆட்சி காலத்திலே அந்தந்த பிரதேச உட்பட்ட கிராமங்கள் ஒவ்வொரு அபிவிருத்தி திட்டங்களும் எந்த அளவுக்கு முன்னேற்றம் கண்டது என்பதை நீங்கள் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. ஒன்றை ஒன்றை தயவாக கேட்டுக் கொள்கின்றேன். யாழ் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி யாழ் ஆட்சி காலத்திலே யாழ் நகரத்திலே வாழ்வாதாரம் தேடி யாழ் அமைச்சருடைய அலுவலகம் வந்த பல வியாபாரிகள், வியாபாரிகளாக தெருக்கல்ல நடவாத வியாபாரிகளாக இருந்தவர்கள் அவரிடம் வந்து, ஐயா எங்களுக்கு ஒரு இடம் தாருங்கள், யாழ் மாநசபைக்குரிய வாடகைகளை அதுகளை நான் செலுத்துகின்றோம் என்று. அப்ப யாழ் மாநசபையிலே ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆட்சி காலத்திலே கௌரவ யோகேஸ்வரி பத்மராஜ் அம்மா அவர்கள் உடனடியாக அந்த வியாபாரிகளை இந்த அலுவலகத்தை வைத்துக் கொண்டு அழைத்து எங்கெங்கு தரிசு நிலங்கள் இருக்கோ அவர்களுக்கு உடனடியாக பத்துக்கு பத்து இடத்தை கொடுத்து இவர்கள் வாழ்வாதாரத்தை பெருக்குங்கள். அதே நேரம் வருமானம் இல்லாமல் இருக்கின்ற யாழ் மாநகர சபைக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் ஒவ்வொரு கடையாள வருமானமாக பெற்றுக்கொண்டால் மாநகர சபைக்கும் தேவையான வேலை திட்டங்களை அந்த வருமானத்திலிருந்து செய்து முடிக்கலாம் என்ற கோரிக்கையை விடுத்தார். அதனால் குறைந்தது நானூறு கடைகள் வரை ஈழமக்கள் ஜனாதிபதி காலத்திலே இரண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அஞ்சு வருட ஆட்சி காலம் நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். யுத்த காலத்துக்கு முன் யாழ் நகரை அபிவிருத்தி தந்தையாக அல்புரம் துரையப்பா அவர்களைத்தான் நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். ஆனால் இன்று மிளிர்ந்து நிற்கின்ற அத்தனை உயரமான பில்டிங்குகளும் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகு யாழ் நகரத்திலே அது இந்தியா க யாழ்ப்பாண கலாச்சார மத்திய நிலையம் தற்போது திருவள்ளுவர் மத்திய நிலையமாக பெயர் மாற்றப்பட்ட கட்டிடமாக இருந்தாலும் சரி, யாழ் போதனா வைத்தியசாலைக்கு பக்கத்திலே மருத்துவ பீட மாணவர்கள் தங்குகிற பதினோரு மாடி கட்டிடமாக இருந்தாலும் சரி, கஸ்தூரியார் வீதியிலே ஐந்து மாத ஐந்து மாடி வர்த்தக நிலையம் எழும்பி நிற்கின்ற கட்டிடமாக இருந்தாலும் சரி, அனைத்தும் கௌரவ கௌரவ யோகேஸ்வரி பத்மராஜ அம்மா ஆட்சி காலத்திலே ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆட்சி காலத்திலே கண்ட அபிவிருத்திகள். அதுபோன்று இனிவரும் காலங்களும் யாழ் நகரம் அபிவிருத்தி காண வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்காக உங்களோட சகலருடைய வாக்குகளையும் வீரச்சின்னத்துக்கு வாக்களித்து எங்களை வெற்றி பெறச் செய்தால் நாங்கள் மக்கள் எதிர்பார்க்காத பாரிய வேலை திட்டங்களை உங்களுக்கு செய்வோம். இப்போது வந்து சொல்கின்றார்கள் நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று. தேர்தல் காலம் வரும் வரைக்கும் இவர்களெல்லாம் எந்த பொத்துக்குள்ள இருந்தவர்கள் இன்று வந்து சொல்லுகின்றார்கள் நாங்கள் வீட்டு திட்டத்தை தருவோம், காணிகளை பெற்று தருவோம் என்று. ஆனால் வீட்டு திட்டம் கொடுத்தால் என்ன, காணிகளை கொடுத்தால் என்ன, வேலை வாய்ப்பு கொடுத்தால் என்ன, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியால் மட்டும்தான் முடியும் என்பதை அவர்களுக்கு தெரியாது போல் இருக்கின்றது. நான் உங்களுக்கு ஒன்றே மட்டும் ஒன்று சொல்லுகிறேன். அரசியல் அறி அரசியல் அறிவோ மற்றும் மக்களுடைய தேவைகளுக்கு அவர்களுடைய கருத்துக்களை கேட்கின்ற அறிவோ இல்லாதவர்கள் இன்று எங்களது கிராமங்களிலே வந்திருக்கின்றார்கள். அவர்கள் அந்த அறிவை பெற்றுக்கொள்ள குறைந்தது அஞ்சு வருடமாகும். ஆனால் நாங்கள் அப்படி அல்ல. சேவை நாயகனை கீழே பல வருடம் மக்களுக்காக சேவை செய்தவர்கள். இதை நீங்கள் மறக்க கூடாது. இதுகளை ஞாபகத்தில் வைத்து ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியிலே போட்டியிடுகின்ற சகல வேட்பாளர்களையும் நீங்கள் வெல்ல வைத்தால் யாழ் நகரம் எப்படி இரண்டாயிரத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பதினாலுக்குள்ளே அபிவிருத்தி கண்டதோ அதுபோன்று மீண்டும் நாங்கள் யாழ் நகரம் மட்டுமில்லை, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி கைப்பற்றுகின்ற அவல பிரதேச சபையிலேயும் அபிவிருத்தி காண வைப்போம். ஒன்றை மட்டும் நான் இந்த இடத்திலே கூறி விடைபெற நினைக்கின்றேன். யாழ் மத்திய கலாச்சார நிலையம் என்று ஆரம்பிக்கப்பட்ட அந்த கலாச்சார மத்திய நிலையம் இன்று திருவள்ளுவர் நிலையமாக பெயர் மாற்றப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி ஆட்சி யாழ் மாநகரசபைக்கு மீண்டும் மலருமாக இருந்தால் அந்த திருவள்ளுவர் பெயரை பழையபடி யாழ் மத்திய கலாச்சார நிலையமாக நாங்கள் மாற்ற முழு முயற்சி எடுப்போம். அது மட்டுமன்று, யாழ் மாநகர சபைக்கு அந்த மத்திய கலாச்சாரம் பூரண கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கு உரிய ஒழுங்குகளை நாங்கள் செய்வோம். நீங்கள் மற்றவர்கள் கூறும் ஆசை வார்த்தைகளை நம்பி வாக்கு போடாமல் அபிவிருத்தி என்பது யார் செய்வார்கள்? உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும், அபிவிருத்தி என்ற மறுவடிவம் வீணை. இந்த வீணை சின்னத்துக்கு நீங்கள் வாக்கு போட்டால் இந்த கிராமம், உங்கள் நகரம் எல்லாம் அபிவிருத்தி அடையும். மற்றவர்களுடைய ஆசை வார்த்தைகளை நீங்கள் நம்பாமல் வீணைக்கு வாக்களித்து எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள் என தயவோடு உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.